ஆண்டுகளானவனின் சக்கரையே தந்தையின் திருமகனே உலகின் பாவாக எங்கள் மேல் இறக்கமாயும் உலகின் பாவாக பகலில் எங்கள் பண்பாட்டை தரும் தந்தையின் வாய்ப்பை திருப்பகனை எங்கள் மேல் இறக்கமாயும் ஏனில் ஏசி கிருஸ்தே நீ ஒருவரை கூடியவர் நீர் ஒருவரை வாழ்ந்தவர் நீர் ஒருவரை எல்லாமதன பேருவின் நம்பிக்கை அறிக்கை பாறை மீது எம்மை உறுதிப்படுத்த உண்மை வேண்டுகின்றோ அதனால் எந்தவித கலக்கமும் எங்களை தாங்காதவாறு

அன்புக்குரியவர்களே கிறிஸ்துவின் துன்பங்களுக்கு சாட்சியும் வெளிப்படவிருக்கும் மாட்சியை பங்கு கொள்ளப் போயிறவனுமாகிய நான் உடன் மூப்பன் என்னும் முறையில் மூப்பர்களுக்கு கோரும் அறிவுரை உங்கள் பொறுப்பில் இருக்கும் கடவுளின் மந்தையை நீங்கள் மேய்த்து பேணுங்கள் கட்டாயத்தினால் அல்ல கடவுளுக்கு மன ஓப்புடன் மேற்பார்வை செய்யுங்கள் ஊதியத்திற்காக செய்யாமல் விறுபாடு பணி செய்யுங்கள் உங்களிடம் ஒப்படைக்கப்பட்டவர்களை அடக்கி ஆளாமல் மந்தைக்கு முன்மாதிரிகளாயிருங்கள் தலைமை ஆயர் வெளிப்படும்போது அழியா மாற்றியுள்ள முடியை பெற்றுக்கொள்வீர்கள் ஆண்டவர் வழங்கும் அருள் வாக்கு பதிலறை பாடல் பல்லவி ஆண்டவரே என் ஆயர் குறையில்லை ஆண்டவரே என் நாயர் ஏதும் குறையில்லை பசுபல் புல்வெளி மீது என்னை அவர் இழப்பாறச் செய்வார் அமைதியான நீர்நிலைகளுக்கு என்னை அழைத்துச் செல்வார் அவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார் தம் பெயர்க்கேற்ப என்னை நீதி வழி நடத்திடுவார் பல்லவி சாவில் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எத் தீங்கிற்கும் அஞ்சிலேன் உம் கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றும் பல்லவி என்னுடைய எதிரிகளின் கண்முன்னே ஒரு விருந்தினை ஏற்பாடு செய்கின்றீர் என் தலையில் நறுமண தைலம் பூசுகின்றில் எனது பாத்திரம் நிரம்பி வழிகின்றது பல்லவி உண்மையாகவே என் வாழ்நாள் எல்லாம் உன் அருள் நலமும் பேரன்பும் என்னை குடை சூழ்ந்து வரும் நானும் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன் பல்லவி பெயர் இந்த பாறையின் மேல் என் திரு அவையை கட்டுவேன் பாதாளத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளா என்கிறார் பாண்டவர் ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக மத்தே எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் பதினாறு இறைவாக்குகள் பதிமூன்று தொடக்கம் பத்தொன்பது இறுதியாக மத்தேயு பதினாறு பதிமூன்று முதல் பத்தொன்பது அக்காலத்தில் இயேசு பிலிப்பு செசரியா பகுதிக்கு சென்றார் அவர் தம் சீடரை நோக்கி மாநில மகன் யார் என்று மக்கள் சொல்கிறார்கள் என்று கேட்டார் அதற்கு அவர்கள் சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும் வேறு சிலர் எலியா எனவும் மற்றும் சிலர் இறைமியா அல்லது பிற இறைவாக்கினருள் ஒருவர் என்றும் சொல்கின்றனர் என்றார்கள் ஆனால் நீங்கள் நான் யார் எனச் சொல்கிறீர்கள் என்று அவர் கேட்டார் சீமோன் பேதுரு மறுமொழியாக நீர் மெசியா வாழும் கடவுளின் மகன் என்று உரைத்தார் அதற்கு இயேசு யோனாவின் மகனான சீமோனே நீ பேறு பெற்றவன் ஏனெனில் எந்த மனிதரும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை மாறாக விண்ணகத்திலுள்ள என் தந்தையே வெளிப்படுத்தியுள்ளார் எனவே நான் உனக்கு கூறுகிறேன் உன் பெயர் பேதுரு இந்த பாறையின் மேல் என் திரு அவையை கட்டுவேன் பாதாளத்தின் வாயில்கள் மேல் வெற்றி கொள்ளா விண்ணரசின் திறவுகோள்களை நான் உன்னிடம் தருவேன் மண்ணுலகில் நீ தடை செய்வது விண்ணுலகிலும் தடை செய்யப்படும் மண்ணுலகில் நீ அனுமதிப்பது விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும் என்றார் கிறிஸ்துவின் நச்செய்தி வீராக வளர்ந்திருந்து நாம் தப்பத்தை பெற்றுக்கொண்டோம் நிலத்து உடைவி மனித உழைக்கும் பயிரமான தப்பத்தை நாம் பெற்றுக் கொடுக்கின்றோம் எங்களுக்கு வாழ்வழிக்கும் அப்பமாக மாறும் இறைவன் என்று வாழ்த்து பெறுவாராக ஆண்டவர் அனைத்துலக நிறைவாளி வாழ்த்துத் துறை வீராக இருந்து வல்லமை இருக்கான் ரசத்தை பெற்றுக்கொண்டோம் செடி வந்த உழைப்பின் பயிர்மான ரசத்தை ஒப்புக் கொடுக்கின்றோம் இது எங்கள் ஆன்மீக பாரமாக மாறும் இறைவனுக்கு வாழ்த்துத் துறைவாராக ஆண்டவரை தாழ்மையான மனமும் நொறுங்கிய உள்ளமும் கொண்ட எங்களை ஏற்றவர்களும் ஆண்டவர் இறைவா நாங்களே நமது திருமணத்துக்கு கொடுக்கும் இவ்வளியும் அப்புகந்ததாவதாக அன்பளித்தோம் சகோதர சகோதரிகளே என்னுடையதும் உங்களுடையதுமான இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாக இறைவன கேச்சு மன்றாடுங்கள் ஆண்டவரே உமது திரு அவையின் வேண்டல்களையும் பலிப்பொருள்களையும் கனிவுடன் ஏற்றருட உமை வேண்டுகிறோம் இவ்வாறு தலைமை ஆயரான புனித பேதுருவின் போதனையால் நாங்கள் நம்பிக்கையை முழுமையாக பற்றிக்கொண்டு நிலையான உரிமை பேற்றை அடைவோமாக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவழியாகவே மன்றாடுகின்றோம் ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக இதயங்களை மேலே எழுப்புங்கள் நாம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம் ஆண்டவரே தூயவரான தந்தையே என்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா என்னாலும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியும் எங்கள் கடமையும் மீட்புக்கு உரிய செயலும் ஆகும் என்றும் உள்ள ஆயரே உமது மந்தையை நீர் கைவிட்டு விடாமல் உம் புனித திருத்தூதர் வழியாக என்றும் கண்காணித்து வருகின்றீர் அதனால் அதனை ஆள்வதற்கு உன் திருமகனின் பதிலாளிகளாகவும் மந்தையை வழிநடத்தும் முதன்மை ஆயர்களாகவும் நீர் அவர்களை நியமித்தீர் ஆகவே வானதூதர் முதன்மை வானதூதரோடும் அரியணையில் அமர்வோர் தலைமை தாங்குவோரோடும் வான்படைகளின் அணிகள் அனைத்தோடும் சேர்ந்து நாங்களது மாட்சியை புகழ்ந்து முடிவின்றி சொல்வதாவது ஆண்டவரின் மெய்யாகவே தூயவர் தூய்மை அனைத்துக்கும் ஊற்று ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உண்மை வேண்டுகிறோம் இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறு அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்தபோது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அழைத்து கூறியதாவது அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள் ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல் அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்தியமின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி செலுத்தி தம்சீடர்களுக்கு அளித்தவர் கூறியதாவது அனைவரும் இதிலிருந்து பெற்றுப் பருகுங்கள் ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் ரத்தத்தின் கிண்ணம் இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும் இதை என் நினைவாக செய்யுங்கள் நம்பிக்கையின் மறைபொருள் ஆகவே ஆண்டவரை நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக்கொடுக்கின்றோம் உன் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் இணையங்களை ஏற்றுக்கொண்டேன் எனவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உண்மை தாழ்வையுடன் மன்றாடுகின்றோம் ஆண்டவரே உலகெங்கும் பரவி இருக்கும் உமது திரு அவையை நினைவு எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ் எங்கள் வரை மாவட்ட பரிபாலகர் சகாயராஜ் எல்லா திருநிலையினராகி அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெறச் செய்தருளும் மேலும் உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் கொள்ளும் எங்கள் சகோதரர் சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவுகூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருடும் எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும் கடவுளின் கன்னித்தாயான தாயான புனித மரியா அவருடைய கணவரான புனித யோசிப்பு புனித திருத்தூதர்கள் இவ்வுலகிலும் புகந்தவராய் இருந்தோராகிய புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலைவாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரவருட உம்மை மன்றாடுகின்றோம் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு புரியதே மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு இறை படிப்பினையால் பயிற்சி பெற்ற நாம் துணிந்து சொல்வோம் தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருளவுமை மன்றாடுகிறோம் உமது இறக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமும் இன்றி இருப்போமாக நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்துக்காகவும் எமிப்பராக இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம் ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவை அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கிறேன் என் அமைதியையே உங்களுக்கு அழைக்கின்றேன் என்று உன் திரு தூதர்களுக்கு மொழிந்தீரே எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுலத்துக்கு ஏற்ப அதற்கு அமைதியையும் ஒற்றுமையையும் வீராக என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே ஆண்டவருடைய அமைதி உங்களோடு இருப்பதாக ஒருவருக்கொருவர் அமைதியை பகிர்ந்து கொள்வோம் இதோ இறைவனின் சம்மரி இதோ உலகின் பாவங்களை போக்குபவர் செம்மறியின் விருந்துக்கு அழைப்பு பெற்றோர் பேரு பெற்றோர்

நீர் வாழும் கடவுளின் மகன் என்று உரைத்தார் அதற்கு இயேசு நீ பேதுரு இந்த பாறையின் மேல் என் திரு அவையை கட்டுவேன் என்று மறுமொழி கூறினார் மன்றாடுவோமாக இறைவா திருத்தூதரான புனித பேதுருவின் விழாவை கொண்டாடும் எங்களுக்கு கிறிஸ்துவின் திரு உடல் திரு ரத்தத்தை உணவாக அளித்திருக்கின்றீர் அதனால் இத்தகைய மீட்பின் பரிமாற்றம் எங்களுக்கு ஒற்றுமை அமைதி ஆகியவற்றின் அருள் அடையாளமாய் அமைய அருள் புரிவீராக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாகவே மன்றாடுகின்றோம் ஆண்டவங்களோடு இருப்பாராக எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக சென்று வருவோம் திருப்பலி நிறைவேறிற்று